இல்லை ஜோதிட ஆர்வலர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது 12 பாவங்களின் ஆய்வு. உதாரண ஜாதகம் 1. இது நம்ம ஏற்கனவே 2 பாவம் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து மூணாவது பாவம் பார்க்க போகிறோம். மூணாவது பாவம் என்ன? மூணாவது பாவத்தில் லக்னத்து மூணாவது பாவம் ரிஷபராசியா? ரிஷபராசியில் கேது இருக்கிறார். சரி, அப்போ கேது மூணாம் பாவத்தில் இருந்தால் பலன்கள் என்னென்னா, உள்துணிவு அதிகமாக இருக்கும், ஆழமான கான்சன்ட்ரேஷன் இருக்கும், கைவினை துறை சார்ந்த திறமைகள் இருக்கும், வேறுபட்ட சிந்தனை சாமர்த்தியம் இருக்கும், பயம் குறைவு, ரகசிய முயற்சிகள், இண்டிபெண்டன்ட் செயல்கள் இருக்கும். தம்பி தங்கைகளுடன் இருந்தால் சில நேரங்களில் மனதளவில் தூரமாக இருப்பாங்க. முயற்சி தொடங்குவது தாமதம், ஆனால் ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஸ்ட்ராங் ரிசல்ட் கிடைக்கும். முடிவெடுக்கும் போது எக்ஸ்ட்ரீம் நேச்சராக இருப்பாங்க. சரி, மூணாம் பாவாதிபதி யார்? ரிஷபத்துக்கு சுக்கிரனா? அந்த சுக்கிரன் ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் அதுக்குரிய பலன்கள் என்ன? முயற்சி பணமாக மாறும், பேச்சால் பலன் கிடைக்கும், கலை, ஆசிரியர், சேல்ஸ், மார்க்கெட்டிங், ட்ரைனிங், LIC போன்ற துறைகள் நல்லாயிருக்கும். தம்பி தங்கை வாழ்க்கை நலம் நல்லாயிருக்கும். குடும்ப ஆதரவு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாசிப்பு திறனும் எழுத்து திறனும் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் முயற்சிக்கு குடும்ப பொறுப்பு தடையாக வரலாம். மூணாம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறார். அப்போ அதுக்கு என்ன பலன்? மிக நல்ல நற்பேறு. நற்பேறு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். தம்பி தங்கை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் நடவடிக்கைகள் மிகவும் நியாயமுடையதாக இருக்கும். கல்வி, அறிவு, திறமை, புத்தி சக்தி அனைத்தும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேச்சு, கற்றல், நீதிமுறை, ஆலோசனை துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். முயற்சி பலனாகும். சரி, மூணாம் பாவத்தை ராகு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ரிவர்ஸில் பார்க்கணும். ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அதுக்கு என்ன பலன் அப்படின்னா, அசாதாரண திறமை, புதிதாக யோசிக்கும் திறன், அதாவது இன்னோவேட்டிவாக யோசிப்பாங்க. விளம்பரம், மார்க்கெட்டிங், ஆன்லைனில் வேலை கிடைக்கும். மீடியாவில் உயரும். வெளிநாட்டு பயணம், ஃபாரின் கிளைண்ட் ஒர்க்கு சான்ஸ் இருக்குது. துணிச்சல் மிக அதிகம், போட்டியில் வெற்றி கிடைக்கும். சம்டைம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. அன்னெசரி ரிஸ்க்கு அவாய்ட் செய்யணும். தாமதமாக முடிவெடுக்கும் பழக்கம் இருக்குது. சரி, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த பலன். ஒருங்கிணைந்த பலன் என்னென்னா, கேது உள்ளுணர்வு, ராகு வந்து தைரியம், குரு வந்து அறிவு, இது எல்லாமே பவர்ஃபுல் காம்பினேஷன். அப்போ வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சி எடுத்தாங்கன்னா டக்குன்னு வெற்றி தான். நீங்கள் ஆரம்பித்த வேலைகள் வந்து அவங்க என்ன வேலை ஆரம்பித்தாலும் மற்றவர்கள் விட்டு வைப்பதற்கும் கூட நீங்கள் முழுமையாக செய்து முடிக்கலாம். வாழ்க்கையில் நன்மை உண்டு. சில மனதூரம் இருந்தாலும் பெரும் பிரச்சனை இல்லை, அவர்கள் உங்களை மதிப்பார்கள். சரி, அடுத்து தொழில். LIC, insurance, marketing, sales training, teaching, YouTube writing, communication, teaching skills, computer field, administration, government job, law, judiciary, foreign based work, இதெல்லாம் வந்து நல்லா வரும். அப்புறம் பணம், முயற்சியை பணமாக மாற்றும் சக்தி இவங்ககிட்ட இருக்குது. என்ன முயற்சி எடுக்கிறாங்களோ அது உடனே பணமாக மாறிடும்.
பேசுவதிலிருந்து வருமானம், பேசுனாங்கன்னா வருமானம் கிடைக்கும். கலை, இசை, ஆலோசனை இவங்களுக்கு வருமானம் வரும். இதிலெல்லாம் ஆலோசனை எல்லாம் சொன்னாங்கன்னா வருமானம் நல்லா கிடைக்கும். சரி, பயணம் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஷார்ட் ட்ராவல்ஸ் போயிட்டே இருப்பாங்க. குரு ப்ளஸ் ராகு இருக்கிறனால ஃபாரின் ட்ராவல் வந்து இண்டிகேஷன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபாரினுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய சப்ஸ்கிரைபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you. நாளைக்கு அடுத்தது நாலாம் பாவத்தை பற்றி பார்க்கலாம்.